அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி. அதுக்கு மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க முத்துவன் சொல்லக்கூடிய அருமை அண்ணா எங்களது கோவில்பட்டியை கலக்கி வரும் மிருதங்க சக்கரவர்த்தி கோயில்பட்டிலே நம்பர் ஒன்று மிருதங்கனும் அவருக்குன்னு ஒரு பணிகை வெட்டி முரசு கொட்டி வரும் மிருதங்க சக்கரவர்த்தி பி வரலாம் அவர்கள் மிருதங்கம் தோழக் தபேலா. தக்க சொன்னா தக்க சொன்னா தக்க சொன்னா தக்க சொன்னா தக்க சொன்னா தக்க சொன்னா சரணம் சரணம். ஆஹா, அங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு நடக்குது. நன்றி. இந்த வணக்கம். அதற்கு பலவந்தமன்னன் ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி சொல்லக்கூடிய அருமை தம்பி எங்களது வல்லநாடு கையீட்டைச் சேர்ந்த பேரு மறந்து போச்சு துரைப்பாண்டி அவர்கள் உண்மையிலே ஆல்ரவுண்டை இசைப்பார்.
துரை துரைசாமி துரைப்பாண்டியில துரைசாமி
மூச்சை இழுத்து பிடிக்காடா, மூச்சை விடு. சிரி. ம் ஆ தம்மு கட்டாத. ஆ வா ஆ போடுறா போடுறா. ஆ
அடி
ஒத்தடி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. முழங்கை வைய தேசமுகலுமா ராமநாடு. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்குத்தான் பஞ்சமில்லை. ஆடத்தான் பாடத்தான் நீ ஓடத்தான். போடுறா போடுறா, பதட்டப்படாத, நல்லா பார்த்து வை. ஏண்டா அப்படி உடடா, அப்படி உடைச்சா தாண்டா அடுத்த குச்சி எடுத்து வாசிக்க முடியும். அப்படி உடைக்கணும்டா. சுக்கு சுக்கா ஆக்கிட்டேன் குச்சியை, அதான் உடைச்சிட்டேன். மாப்பிள்ளை மொட்டு மாப்பிள்ளை அடுத்த ஸ்டெப்னு வச்சிருக்கிறேன்.
ஆ, அடுத்தது வச்சிருக்காங்க டேய்.
என்னங்கடா ஒண்ணுக்கு எப்படி அப்படி இருக்கிற குச்சியெல்லாம் தீட்டு கொண்டு வந்துடுறது வீட்டுல இருந்து.
ஆ
எங்க நீ நல்லா வாசிக்கிற உன்ட்ட சதி சொல்லாமல் இருக்கிறேன்.
சதியா?
சரி
அண்ணே சதி பண்ணாம சொல்லு.
டேய், நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டியா?
ஆ சரி சரி.
ஒரிஜினல் சதியவே சொல்லுவேன்.
ஆ
இல்லை நீ நீ டேய் வாசிடா, காசு வாங்குறீங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாசிடா. ஊரு காசு சும்மா வரும் சொல்றதுல வாசிடா.
ஆ அண்ணே
தத்தித்தா தத்திங்க தத்தி தலாங்க தக்க திம்மி தக்க சொன்னத்தா. வாசிரா முண்டை சூப்பர் எங்களுக்கு தெரியும். வாசிரா வாசிரா
ஆ சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ஆ சொல்லு சொல்லு, மறுபடியும் சொல்லு.
தத்தி த மறுபடியும் சூப்பர்னே எடுத்துக்கிட்டு எரிச்சு விடுவேன். தத்தி தலாங்க தக்க திம்மி தக்க சொன்னத்தா. ஏ வாயப்பாரு நாய் பீதின மாதிரியா. வாசிரா எங்க மிருதங்க நீ வாசி பார்ப்போம். தத்தி தலாங்க தக்க திம்மி தக்க சொன்னத்தா. அது நான் சொன்னது நாலு வார்த்தை, நீ ஏயா எட்டு வார்த்தை வைக்கிற?
ஆ நாலு வார்த்தை தான்டா. ஏய் எஸ்டா வைக்கிறாரா?
தா தி தும்
தா தீ தும். என்ன படம் பேர்லாம் சொல்ற?
எல்லாம் இங்க தா தா தத்தி தலாங்க தக்க திம்மி தக்க சொன்னத்தா. ஆ இப்பதான் ஜோத்த தின்னு இருக்கிறேன். யாருக்கு தெரியும் யார் நீ தின்னது?
ஆ
தத்தி தலாங்க தக்க திம்மி தக்க சொன்னத்தா. கிருதா தகர்தோம் கிருதா. உன் மொகரே
ஏய் கிருதானந்த கிருதாவா?
உன் மொகரையில் இருக்க அந்த கிருதா கிருதா.
யாராவே கிடுதா?
ஏ இருப்பா, உனக்கு அடுத்த ஒரு வேலை வச்சிருக்கிறேன்.
கிட்டதாடா அது? ஏய் புருட்டனு புருட்டனு.
புரு பண்ண புருட்டு இருக்கம்டா கிருதா. இங்க இரியா, நீ ஒரு அம்மாச்சியில் வந்த மாதிரி கிருதா. ஏன் நல்லா தையில இது டொப்பு டொப்புன்னு படிக்கிறது. நான் சொல்ல கிருதா புருட்டுன்னு வரணும்.
ஆ
அப்படி இல்லடா புருட்டுன்னு இல்லடா, என்னடா சொட்டு சொட்டுங்காரடா. கிருதா புருட்டுன்னு இருக்கணும்டா. சரி அதான் சொல்லுவல கிருதா. மாசிரா ஏ மாசிரா வேமா கிருதா கிருதா நக்கிறதா
அடே வாசி. ஆ நக்கறதானே வச்சுட்டேன்.
நக்கிறதா தண்ணி ஊற்றி நக்கிறதா?
நக்கறதா? ஆ ஓ ஜவுரியம் அண்ணே, நீ எப்படியோ நக்கிக்க.
தண்ணி ஊத்த வேணாம்டா மாப்பிள்ள, தேன் ஊத்திக்க மாப்பிள்ள.
என்னடா எல்லாத்துக்கும் வாசிப்பேன்னா இதுக்கு வாசிக்க மாட்டேங்கிற. சரி விடு.
சரி.
அடுத்து ஒரு நாடகத்துக்கு கஞ்சா மாஸ்டர்.
ஏய் போலீஸ் வந்து அள்ளிட்டு போற போதுடா, சும்மாடா.
ஆமா ஆமா ஒரு நாடகத்துக்கு சிஞ்சா மாஸ்டர் தாள மாஸ்டர் விளங்கக்கூடிய அருமை அண்ணா சிரிப்பழகன் எங்களது விழுப்புரத்தை சேர்ந்த எம் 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 முத்துகிருஷ்ணன் அவர்கள் முத்துக்குமார் அவர்கள் உங்களுடைய தாளத்துக்கு இசைப்பார்.
பத்த முத்துக்குமா போடுறா.
அட்டென்ஷன். அதுக்கடுத்து ஒன்னான சினைப்பு அரசு பிரபாகரன் சீன் கம்பெனி இருப்பேன் மலையடிப்பட்டி மணப்பாறை என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கு விவிப்பிக்க வேங்க கலை குடும்பம் சீன் கம்பெனி அன்பனவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்கள் காதலுக்கு தக்க தெளிவாக சிறந்த முறையில் ஒலி ஆண்கள் அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ வேல்முருகன் ஆடியோஸ். வேல்முருகன்.
போதுமா? போதும். சிறந்த முறையில் ஒரு அருமையான ஒரு ஒளிபெருக்கி ஒரு நாடகத்துக்கு மட்டும் அல்லாமல் தாங்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் நடந்தாலும் சிறந்த பொருட்களை கொண்டு மிக மிக குறைந்த செலவில் நடத்திடுவான் சொல்லிக்கொண்டு எங்களது ஸ்ரீ வேல்முருகன் ஆடியோஸை தொடர்பு கொள்ளுங்கள். நடத்திடுவான் சொல்லிக்கொண்டு அன்பு நபர்களுக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் உரிமையாளருக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். அது வழங்கிய விழா கமிட்டிகளுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக மற்றும் ஸ்டேஜ் கொட்டகை அமைத்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. உண்மையுமே நீங்க யாரும் தப்பி தவறி பொது இடத்துல போய் அசுத்தம் பண்ணாதீங்க. உள்ள வாங்க, பாத்ரூம் இருக்குது, லெட்டின் ரூம் இருக்குது, எல்லாமே உள்ள வாங்க. அப்படி கிடைக்கலையா தாளக்காரன் ஆணு வாயை பொழந்து போட்டு இருப்பேன்.
தாளக்காரனா? ஏய், நல்லா தாண்டா இருக்காரு.
நல்லா இருப்பேன்.
ஆமா,
சிறந்த முறையில் கொட்டையை ஸ்டேஜ் அமைத்த அன்பு அண்ணவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டோடு மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக ஆறு அழகு அப்படி சுந்தரி புதுக்கோட்டை சிட்டு
அழகி சுந்தரி சிட்டு என்னப்பா? சரி சரிங்க.
ஆ சரி டான்ஸ் மட்டும் பல படங்கள் அடிக்க காத்து கொண்டிருக்கிறேன்.
வாடி உள்ள ராசாத்தி வாங்கி வந்தே ரோசாப்பூ, வாங்கி வந்தே ரோசாப்பூ, ஊட்டியில வாங்கினது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, ஏன் வலிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கி தடி, ஏன் கிளியே ராசாத்தி, வாடி உள்ள அடி வாடி உள்ள ராசாத்தி வாங்கி வந்தே ரோசாப்பூ.
வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி வலிக்குது மனசு அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் முன் சின்ன சிறுவன் நடந்து கொண்டிருப்பது புத்தாண்டு சேர்ந்த எஸ் பி சரத்குமார் பப்பனாவும் மற்ற பல படங்கள் நடிக்க காத்துக் கொண்டிருக்கேன் சொல்லிக் கொண்டோடு மற்றும் சிறந்த முறையில் இங்கு உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடு முதற்கொண்டு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் எங்களது முருகானந்தம் அண்ணா யூடியூப் சேனல் அன்பன் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி வணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டோடு பல வல்ல பேசினா வருஷத்துக்கு ஒரு பிள்ளை வந்தா எல்லாத்துக்குமே
வாய்க்கு கேடு, காசுக்கு தான் கேடு. காசு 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 உடம்புக்கு உடம்புக்கு காசு.
எல்லாத்துக்குமே கேடுதான்.
ஆமாங்க.
அதனால பிள்ளைய வெளியே விடணும், அதை பாப்போம் சொல்லி கொண்டு அதுக்கு முன்பாக என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
ஆ
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் கடட்டுமா கண்ணே கண்ணே. கத்து தந்த வித்தை எல்லாம் கடட்டுமா கண்ணே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் பூத்தாடு.
சின்ன சின்ன கண்ணூரண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் பூத்தாடு.
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் பூத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே
ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தான், அழகே அருகே வரலாமா?
அடி வந்தால் என்ன பக்கம், இனிமேலோ என்ன வெக்கம், உன் கூந்தல்களில் கூந்தல் கட்டி சாய்ந்தாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டும் மகனே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டும் மகனே கண்ணே, என் மனச பறி கொடுத்து
பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து, மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது மனதோடு ஆசை வந்து
உறவாட வந்தேன் அம்மா, இனிமை சுகந்தானே சொல்வேன் அடி மாறு, உன்னை கொண்டாடுவேன் நானே, நீ கற்று தந்த பாடங்களை
இளமை இனிமை சுகந்தானே நான் பாடவா. என் மனச பறி கொடுத்து மனசில் இடம் பிடிச்சு கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே, கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
உன் மனசில் இடம் பிடிச்சு என் மனச பறி கொடுத்து.